வணக்கம். இன்றைய கலந்துரையாடலில் நான் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு காவல்துறையின் இன்றைய சூழ்நிலை. நானும் காவல்துறையில் காவல் கண்காணிப்பாளராக இருந்து எனது பணி இருக்கும்போதே தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மாண்புமிகு உறுப்பினராக நியமிக்கப்பட்டேன். காவல்துறையில் ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டுகள் பணிபுரிந்தவன் என்ற முறையில் இன்றைய காவல்துறை எதன் காரணமாக, என்ன காரணங்களால் இன்று அவப்பெயரையும் காவல்துறை செயலிழந்து விட்டதா என்று கேள்வி கேட்கும் அளவிற்கு வந்துவிட்டது என்று பார்க்கும்போது அதற்கு பல காரணங்களை கூறலாம். ஆனால் மிக மிக முக்கியமான காரணம் ஃபீல்டு ஆபீசர்ஸ், களப்பணியில் இருக்கும் காவல் உதவி ஆய்வாளர் முதல் துணை கண்காணிப்பாளர் வரை அவர்களுக்கு பல்வேறு மன அழுத்தங்கள், பல்வேறு குறைகள். குறிப்பாக சொல்லப்போனால் களப்பணியாளர்கள், காவலர்கள், களப்பணி அதிகாரிகள், ஃபீல்டு ஆபீசர்ஸ், உதவி ஆய்வாளர்கள் முதல் காவல் துணை கண்காணிப்பாளர் வரை அவர்களது பிரச்சனைகளை உயர்மட்டத்தில் இருப்பவர்கள் சரியாக கவனிக்கவில்லை என்றே தோன்றுகிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருடம் தேர்ந்தெடுக்கப்பட்ட காவல் உதவி ஆய்வாளர்கள் பதினான்கு ஆண்டுகள் முடிந்தும் இன்னும் காவல் ஆய்வாளர்களாக பணி உயர்வு பெறவில்லை. வழக்கமாக ஒன்பது அல்லது பத்து ஆண்டுகளுக்குள் பதவி உயர்வு கிடைக்கும், அது கிடைக்கவில்லை. காவல் ஆய்வாளர்கள் நிலைமை என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் டைரக்ட் சப் Inspectors, நேரடியாக உதவி ஆய்வாளர்களாக பணி நியமனம் பெற்ற பல பேர் இன்னும் இருபத்தி ஆறு ஆண்டுகள் கழித்தும் உதவி காவல் கண்காணிப்பாளர், அதாவது டெபுட்டி சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் ஆக பதவி உயர்வு பெறவில்லை. இவ்வாறு களப்பணியாளர்களிடையே ஒரு தேக்க நிலைமையும் ஒரு மன அழுத்தமும் இருந்தால், அவர்கள் பணி செய்ய ஒரு மோட்டிவேஷன் இல்லாத நிலை இருந்தால் அவர்கள் எப்படி பணி செய்வார்கள்? உயரதிகாரிகள் என்றால் குறிப்பாக சீனியர் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ், அவங்க வந்து அவங்க பேட்ச் மற்ற ஸ்டேட்ல ப்ரமோஷன் கிடைச்சோன்னா என்டையர் பேட்ச் ப்ரமோஷன் வாங்கிடுவாங்க.
ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க வந்து ஏஎஸ்பியா டைரக்டாக வந்தாலும் அவங்க வந்து நாங்கள் டைரக்ட் எஸ்பி அப்படிம்பாங்க. S P, D I G, I G, A D G, D G, இந்த அஞ்சு ப்ரமோஷனும் அவங்களுக்கு வந்து படபடன்னு வந்துடும். அதை என்ஷூர் பண்ணுவாங்க. மற்ற ஸ்டேட்டில் அவங்க பேட்ச் ப்ரமோட் ஆகிட்டாலே உடனே எங்கேயும் அந்த ப்ரமோஷன் வாங்கிடுவாங்க. அன்னைக்கு ஒரு டிஜி இருந்த இடத்துல இன்னைக்கு பன்னெண்டு டிஜி இருக்கிறாங்க. பன்னெண்டு டிஜி இருந்தும் பேனலில் அனுப்பப்பட்ட டிஜிகளில், அதாவது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸில் தகுதி இல்லையா அல்லது அவர்கள் என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியலை. ஆனால் இன்சார்ஜ் டிஜி பன்னெண்டு டிஜி இருந்து இன்னைக்கு இன்சார்ஜ் டிஜி போடுற நிலைமையில் இருக்கிறாங்க. அது மாதிரி ஏகப்பட்ட ஏடிஜி, ஐஜி இத்தனை இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாம் ப்ரமோஷன் வாங்கிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்தான், அதில் இன்னும் குறை சொல்லலை. ஆனால் ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ்னோட ப்ரமோஷனை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்களா? கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா PCs இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பிசி வேக்கன்சி இருக்கு. நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் பல்லாயிரக்கணக்கான பிசி வேக்கன்சி இருக்கு. நம்பர் ஆஃப் ஸ்டேஷன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போறீங்க. நம்பர் ஆஃப் கிரைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, நம்பர் ஆஃப் இஷ்யூஸ் இன்க்ரீஸ் ஆகுது, நம்பர் ஆஃப் ஒர்க்ஸ் அதாவது பணிகளும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இத்தனை ஒரு பக்கம் பணி, பல்வேறு பணிகள் இன்க்ரீஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் களப்பணியாளர்களுக்கு எண்ணிக்கை ப்ரொபோர்ஷனேட்டாக உயர்த்தப்படவில்லை, அவர்களுக்கு உண்டான மோட்டிவேஷன் இல்லை, அவர்களுக்கு உண்டான ப்ரமோஷன்ஸ் இல்லை. இப்படி இருக்கும்போது காவல்துறையில் அந்த பணியாளர்கள் எவ்வாறு ஒரு உத்வேகத்துடன் ஒரு டெடிகேஷனுடன் பணிபுரிவார்கள்? மக்களை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.